இனிய இணையதள நண்பர்களே, திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஏழு பகைமாட்சி. குறள்: வலியார்க்கு மாரியேற்றல் ஓம்புக, ஓம்பா மெலியார் மேல் மேக பகை. குறள் எண் எண்ணூற்று அறுபத்தி ஒன்று. குறள் அர்த்தம்: தன்னை எதிர்ப்பவர்கள் தன்னை விட வலியவர்கள் என்றால் எதிர்க்கிற எண்ணத்தை மாற்றிவிடு, எதிர்க்காதே. இளைத்தவர்கள் என்றால் தான் அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். குறள் செய்தி: அமெரிக்காவின் H one B விசா கட்டணம் ரூபாய் எண்பத்து எட்டு லட்சம் என உயர்த்தப்பட்டதால் இந்தியர்களின் அமெரிக்க கனவு ஆசையில் அனல் காற்று வீசக்கூடும். அமெரிக்கா என்ற மலை மீது மோதினால் மனக்காயங்கள் ஏற்படும். நாட்டின் வளர்ச்சிக்கு அந்நிய செலாவணி என்பது மிகவும் அவசியம். குறிப்பு உதாரணம்: ஜல்லிக்கட்டில் மாட்டுக்கொம்பு அல்லது திமில் பிடிக்க தெரியணும், இல்லையெனில் மாடுதான் ஜெயிக்கும். கவிஞர் சுப் ரத்னவேலு பி ஏ, திருக்குறள் திருவுரை ஆசிரியர்.